என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை உயர்த்துகிறவர். எப்படி உயர்த்துவார்? சிறுமையிலிருந்து தேவன் உயர்த்துவார். அவர் உயர்த்துகிற பாதைகள் பல வேளைகளில் கடினமாயிருக்கும். ஆனால் அதில் தேவ நாமம் மகிமைப்படும். யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில் தேவன் தன்னை எப்படி உயர்த்தினார் என்று சொல்லி ஒரு செய்தியை சொல்லுகிறார். அதை உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புத்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஐம்பத்து இரண்டாவது வசனம். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்பிராயீம் என்று பெயரிட்டார். யோசேப்பு தன்னுடைய பிள்ளைகளுக்கு பெயரிடும் பொழுது தான் நடந்து வந்த பாதைகளில் தேவன் தன்னை எப்படி நடத்தினார் என்பதை நினைத்து பிள்ளைகளுக்கு பெயரிடுகிறார். என்ன சொல்லுகிறார்? நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார், பெருக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்பிராயீம் என்று பெயரிட்டாராம். அந்த பிள்ளையை கூப்பிடும் பொழுதெல்லாம் நான் சிறுமைப்பட்டிருந்தேன், கர்த்தர் என்னை பெருக பண்ணினார் என்பதை யோசேப்பு எப்பொழுதும் நினைத்திருப்பார். அவருடைய வாழ்க்கையில் பலுக பண்ணின தேவன், பெருக பண்ணின தேவன் உங்களுக்கும் அதே காரியத்தை செய்ய உண்மையுள்ளவராயிருக்கிறார். நீங்கள் சிறுமைப்பட்டிருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கை அடிமைத்தனத்தில் இருக்கிறதா? எழும்பவே முடியாத நிலையில் இருக்கிறீர்களா? சிறையிருப்பில் இருக்கிறீர்களா? யோசேப்பை உயர்த்தின தேவன் நிச்சயமாய் உங்களையும் உயர்த்துவார். இந்த நாள் முழுவதும் நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டிய விசுவாச அறிக்கை எது தெரியுமா? சிறுமைப்பட்டிருக்கும் என்னை தேவன் பலுகச் செய்வார், பெருக செய்வார். இந்த நாளெல்லாம் இதை அறிக்கை செய்யுங்கள். இன்று நீங்கள் செய்கிற அறிக்கை உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, யோசேப்பை சிறுமையிலிருந்து எடுத்து உயர்த்தின அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேனப்பா. குழியில் தூக்கி போட்டார்கள், சிறைச்சாலையில் அடைத்தார்கள், அநியாயமாய் பழி சுமத்தினார்கள். ஆண்டவரே, மரித்து போனான் என்று அவனை குறித்து பொய் சாட்சி சொன்னார்கள். ஆனால் சிறுமைப்பட்டிருந்த அந்த எகிப்து தேசத்தில் யோசேப்பை பலுக பண்ணினவர், உங்க பிள்ளைங்களும் எந்த இடத்துல சிறுமைப்பட்டிருக்கிறார்களோ அதே இடத்தில் அவர்களை நீர் பலுக செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலே இந்த விசுவாசத்தை அவர்கள் உள்ளத்துல கொடுங்கப்பா. நிச்சயமாக தேவன் என்னை பலுக செய்வார், பெருக செய்வார் என்று விசுவாசித்து பெரிய ஆசீர்வாதங்களை உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள உம்முடைய ஜனத்துக்கு உதவி செய்யுங்க. எப்பிராயீம் என்ற பெயரை உம்முடைய பிள்ளைகள் மறவாது தாங்களும் அப்படிப்பட்ட நிலைமைக்கு உயர்த்தப்படுவோம் என்று விசுவாசித்து காத்திருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. உங்க ஜனத்தை ஆசீர்வதிங்க. பாடுகளோடும் பிரச்சனைகளோடும் போராட்டங்களோடும் இன்றைக்கு இருக்கிற குடும்பத்துக்கு ஆண்டவர் பெரிய விடுதலையை தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். வியாதிகள் சுகமாகட்டும், மனதிலே சமாதானம் உண்டாகட்டும், செய்கிற காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா. எல்லா துதிக்கன மகிமை உங்களுக்கு ஏறெடுக்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் யோசேப்பை பலுக பண்ணினவர் நிச்சயமாய் உங்களையும் பலுக பண்ணுவார். இந்த சிந்தையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.